அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது அன்னாபிஷேகம். ஐப்பசி மாசத்துல நமக்கு பௌர்ணமியில வரக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அன்னாபிஷேகம் பார்ப்பதால் கோடி லிங்கத்தை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஜென்மத்துல கோடி லிங்கம் பார்க்க முடியுமா? அப்படி இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தை பார்த்தால் நமக்கு கோடி லிங்க தரிசனம் கிடைத்த புண்ணியம் நமக்கு கிடைச்சு. இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். சிவபெருமானுக்கு சாத்தப்பட்ட அந்த அன்னத்தை பிரசாதமாக சாப்பிட்டால் அன்ன தோஷமே இருக்காது, அன்னத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் இருக்காது. ரொம்ப பேர் சாப்பாட்டுக்கே ஒரு நாளைக்கு வழி என்ன அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் இது. எத்தனை பேர் சாப்பாட்டுக்காக கையேந்தி நிற்கிறாங்க பசியோடு. அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அன்னத்துக்காக பசிக்குது எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் போய் நிற்க கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. அதற்குத்தான் இந்த அன்னாபிஷேகத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அன்னாபிஷேகத்திற்கு கலந்து கொள்வது மட்டுமல்ல, அந்த அன்னத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம வாங்கி கொடுத்தால் விசேஷம் அப்படிங்கிறத இந்த முழுமையா வீடியோல பார்க்கலாம். அதான் சொல்லுவாங்க, அன்னாபிஷேக பலன் சொர்க்கம் வரைக்கும் நமக்கு அன்னம் கிடைக்கும். அன்னத்துக்கு எந்த குறையும் இருக்காது, சந்தோஷத்துக்கு எந்த தடையும் இருக்காது. அப்படி சிவபெருமானுக்கு வரக்கூடிய இந்த அன்னாபிஷேக பௌர்ணமியை தவற விடலாமா? நமக்கு இந்த அன்னாபிஷேகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 5/11/2025 நமக்கு புதன்கிழமை அன்னாபிஷேகம். அற்புதமான இந்த நாள். எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேக சிறப்பு பூஜை நடக்கும். சிவபெருமான் அந்த லிங்கத்தின் மீது முழுமையாக அன்னத்தால் மூடி அலங்காரம் செய்யப்பட்டு தீப தரிசனத்தில் அந்த கண்கொள்ளாத காட்சியாக சிவபெருமானை தரிசித்தால் நீண்ட வருடங்கள் கண் பார்வை நமக்கு கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், குடும்பத்துல சந்தோஷம் நீடிச்சிருக்கும். இந்த அன்னாபிஷேகத்துல நம்ம கலந்துக்கிறதுக்கு உங்க ஊருக்கு அருகாமையில எந்த நேரத்துல எந்த காலத்துல பூஜை செய்யறாங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது. அன்னாபிஷேக நாள்ல நம்ம வீட்டுல வழிபடக்கூடிய முறையும் இருக்கு. நான் தொடர்ச்சியா உங்களுக்கு சொல்லி வர்றேன். கோவிலுக்கு அந்த அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அந்த சிவாலயத்துக்கு அரிசி வாங்கி கொடு, நல்ல பச்சை அரிசி. ஏன்னா அந்த சாதம் பச்சரிசியால் செய்யப்பட்ட சாதத்தை தான் சிவபெருமான் லிங்கத்தில் பூசி அவரை அலங்காரம் செய்யப்பட்டு நம்ம தரிசிக்க போறோம்.
கோடி லிங்க தரிசனங்க. கோடி லிங்க தரிசனம் பார்த்த புண்ணியம் கிடைக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம் தவறே விடக்கூடாது. இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. 5ஆம் தேதியை மறந்துடவே கூடாது. 5/11/2025 புதன்கிழமை நம்ம சிவனை பார்த்தே ஆகணும். அதுவும் அந்த அன்ன அலங்காரத்துல சிவபெருமானை நம்ம பார்க்கணும். அரிசி வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப புண்ணியம். அன்னபூர்ணி அருள் கிடைக்கும். காய் வகைகள் வாங்கி கொடுக்கலாம், பல வகைகள் வாங்கி கொடுக்கலாம். வில்வம், சிவபெருமானுக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு முன்கூட்டி அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கரும்புச்சாறு போன்றவை வாங்கி கொடுக்கலாம். இளநீர். இப்படி சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் அவர். எவ்வளவு வேண்டுமானாலும் அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். குடும்பத்தோட போகணுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க குடும்பத்தோட போய் சிவபெருமானை தரிசிக்கணும். அந்த அன்னாபிஷேக பௌர்ணமி நமக்கு அற்புதமா புதன்கிழமை அமைஞ்சிருக்கு இல்லையா, விரதங்கள் இருந்து வழிபடலாங்க. இந்த அன்னாபிஷேக பௌர்ணமியில விரதம் இருந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்குங்க. காலையில 6 மணிக்கு முன்னாடி எழுந்து நீராடிய பிறகு உங்க வீட்டுல விளக்கேத்தி வச்சு நீங்க சிவலிங்கம் வச்சிருந்தா ரொம்ப விசேஷம். அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பால், தயிர், இளநீர் என்ன கிடைக்கிறதோ அபிஷேகம் பண்ணுங்க. உங்க வீட்டிலேயே பச்சரிசி சாதம் செய்யுங்க. நல்ல கொலையை நல்லா பிசைஞ்சு அந்த லிங்கத்தின் மீது அந்த சாதத்தை முழுமையாக லிங்கத்தை மூடுற அளவுக்கு நீங்க அந்த அலங்காரம் செய்து வில்வ இலை சாற்றி அவருடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சிவநாமம் இருக்கு, தமிழ்ல இருக்கு. நீங்க தமிழ்ல கூட நீங்க அந்த புக்கு வாங்கி வச்சுக்கிறீங்க. இல்ல ஓம் நமசிவாய என்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி தீபதூப ஆர்த்தி காட்டுங்க. ரொம்ப விசேஷம். தீபதூப ஆர்த்தி காட்டுங்க. சிவநாமத்தை அன்று சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த சிவாலயத்துல கொடுக்கக்கூடிய அன்னத்தை வாங்கி சாப்பிட்டு நீங்க என்ன செய்யணும், விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கிறலாம். எங்க ஊர்ல மதியமே நடந்துருதுங்க. எங்க ஏரியாவுல வந்து மாலை நேரம் தான் பண்றாங்க. எப்ப இருந்தாலும் பரவாயில்ல, சிவனுக்காக விரதம் இருங்க, சிவ அன்னத்தை சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கிறது. அன்னைக்கு முழுவதும் சைவமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பௌர்ணமி இருக்கு இல்லையா, கிரிவலம் கிரிவலம் ரொம்ப விசேஷங்க. இந்த நாள்ல சிவபெருமான கிரிவலம் சுத்தி வந்தோம் அப்படின்னா கோடி முறை கிரிவலம் சுத்தி வந்த பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கோடி லிங்க தரிசனம் எப்படி நமக்கு அந்த பலன் கிடைக்கிறதோ, கோடி முறை நீங்க சுத்த முடியுமா இந்த ஜென்மத்துல? அந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை கோடி முறை சுத்துறதுக்குன்னு ஒரு பிராப்தம், அது நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஆனால் இந்த அன்னாபிஷேக பௌர்ணமியில் நீங்கள் ஒரு முறை கிரிவலம் சுற்றி வந்தால் கோடி முறை சுற்றிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எவ்வளவு விசேஷம். ஏன்னா நீங்க பாருங்க, கோடி லிங்க தரிசனம். எந்த விஷயத்தை சிவநாமத்தை சொல்ற ஒரு முறை நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அது கோடி முறை சொன்னதுக்கு பலன் கிடைச்சிரும். எல்லாமே கோடி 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 கோடியாய் உங்க வாழ்க்கையில் குமிய போகும் லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யம். உங்களுடைய இல்லத்துல அன்னபூரணி நிரந்தரமாக குடியேறக்கூடிய நாள். ஏன்னா அன்னபூரணி சாப்பாடு தாங்க. ஒரு வாழ்க்கையில சந்தோஷமா நம்ம சாப்பிடணும். சிலவங்க பார்த்தா சாப்பிடும் போது சண்டை வரும். எப்படி சாப்பிடும் போது சண்டை வரும்? திடீர்னு சண்டையில அப்படியே கையை சாப்பாட்டுல கழுவி விடுவாங்க, சாப்பாடு தட்டை தூக்கி வீசுவாங்க, சாதம் அடிக்கடி குழஞ்சு போகும், சாதம் நல்லாவே இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னதோஷம் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சாப்பிடும் போதெல்லாம் எங்க வீட்டுல சண்டை வருதுங்க, அன்னதோஷம் இருக்கு. இந்த மாதிரி அன்னாபிஷேக பௌர்ணமியில நீங்க கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச பொருள் உதவி, அரிசி, அதுக்கான காய்கறிகள் பல வகையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அன்னதோஷம் நிவர்த்தியா. இதால அன்னபூர்ணி அருள் கிடைக்கும். சாப்பிடும் போது சந்தோஷமா இருக்கும், தூங்கும் போது சந்தோஷமா இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, ஜீரணமாகாது, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும், சாப்பிட முடியாது. பார்க்கிறோம் இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல வந்து ஒரு வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடியாத நிலைமையில எவ்வளவு பெரிய லட்சுமி கடாட்சம் இருந்தாலும் சாப்பிட முடியாத நிலைமையில இருந்தா என்னங்க பணம்? கோடி கோடியா பணம் வச்சு சாப்பிட முடியலன்னா எதுக்கு? இதற்குத்தான் ஆரம்ப காலத்திலே இது போன்ற ஆன்மீக விஷயத்துல நம்ம செயல்படணும், சிவபெருமானை தரிசிக்கணும். இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு முடிஞ்சால் அங்கு அன்னதானத்தையே ஏற்பாடு செய்து வரும் பக்தர்களுக்கு அன்னம் அளிக்கணும். பசியோடு இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அன்னம் கொடுங்க, அன்னம் கொடுத்துக்கிட்டே இருங்க, ரொம்ப விசேஷம். இப்படி கொடுக்கறதுனால நீங்க லட்சுமி கடாட்சம் வந்து உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம் இருந்தால் கூட உணவுல எந்த கட்டுப்பாடும் இருக்காது. ஒரு வயசு வந்துச்சுங்க சாப்பிடக்கூடாது, இதை தான் நீ செய்யணும். சாப்பாடே சாப்பிட முடியாம எத்தனை பேர் இருக்காங்க, உப்பு இல்லாம சாப்பிடக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்க. ஏன் அதெல்லாம் வேணாம். நம்ம தலைமுறை நல்லா இருக்கணும் நீங்க நினைச்சி அப்படின்னா, உங்க கிட்ட செல்வம் இருக்கு, எங்க குடும்பத்துல இது மாதிரி பிரச்சனை இருக்கு, இருந்தும் எங்களால் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலன்னு நினைச்சி அப்படின்னா ரொம்ப பேருக்கு சாப்பாடு கொடுங்க, கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுங்க, அன்னதானம் இந்த நாள்ல செய்யுங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, எல்லா நாளும் அன்னதானம் செய்யுங்க. மத்தவங்க சாப்பிட சாப்பிட அந்த உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய அன்னதோஷம் நிவர்த்தி ஆகும். சிவபெருமானுடைய அருள் உங்களுடைய இல்லத்துல பரிபூரணமா கிடைக்கும். பௌர்ணமி ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக சிவாலயம் சென்று அந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தை, அந்த அன்ன அலங்காரத்தை கண் குளிர பார்க்க வேண்டும். அந்த அன்னத்தை வாங்கி பிரசாதமாக சாப்பிட வேண்டும்.
ரொம்ப விசேஷம். நீங்க உங்க வீட்டுல உங்க இல்லத்துல அந்த சிவலிங்கத்தின் மீது பூசிய அன்னத்தை எடுத்து பசுமாட்டுக்கோ இல்ல நீங்க கூட சாப்பிடலாங்க. கொஞ்சம் நீர் நிலையில கரைக்கணும்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல அதுக்கு வாய்ப்பு இருக்காது, அதனால பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பாங்க. கொஞ்சமாவது எடுத்து சாப்பிட வேண்டும். இல்ல ஓரமா வச்சு ஒரு எறும்பாவது அந்த சாதத்தை எடுத்துக்கொண்டு போகும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகத்தை அன்பு உறவுகளே தவற விடாதீங்க. அடுத்த வருஷம் தான் திருப்பி வரும். இந்த வருஷம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, அவங்க கையில தான் இருக்கு. அதனால எல்லாம் சிவமயம், எல்லாம் சிவன். நம்மளை காக்கக்கூடியவனும் சிவன், நம்மளை பார்க்கக்கூடியவனும் சிவன். இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேக பூஜையில தேவையான பொருளை வாங்கி கொடுத்து கலந்துண்டு அந்த அன்னத்தை பிரசாதமா வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சவங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நம்ம கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டா கீழே ஸ்கிரீன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்களுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் முக்கியமா அனுப்புங்க. அதே நம்பர் தான் ஜிபே நம்பரும். வேற ஏதாவது சந்தேகங்கள் தான் வாட்ஸ்அப்ல நீங்க கேட்டுக்கிறலாம். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.